வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். barani natchathiram இன் அதிபதியாக சுக்கிரன் விளங்குவதால் இவர்கள் மற்றவர்களை கவரக்கூடிய உடலமைப்பும் பேச்சாற்றலும் கொண்டவர்களாக இருப்பார்கள். இதிலும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடந்து கொள்வார்கள். சுயமரியாதையை ஒருபோதும் துறக்க மாட்டார்கள். தங்கள் வேலைகளை தாங்களே செய்யும் பழக்கம் கொண்டவர்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் பெரியவர்களுக்கு மரியாதை தருபவர்களாகவும் இருப்பார்கள். வாய்ப்புகளை காத்திராமல் தாங்களே உருவாக்கும் திறன் படைத்தவர்கள். சாதுவாகத் தெரிந்தாலும் சமார்த்தியமானவர்கள். எந்த விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்கள் கல்வியில் திறமைசாலிகள். ஆசிரியர்கள் சொல்வதை அப்படியே ஏற்காமல் தாங்கள் ஆராய்ந்து சிந்தித்து செயல்படுவார்கள். மதிப்பெண்களில் சராசரியாக இருந்தாலும் அறிவால் மிகச் சிறப்பாக இருப்பார்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவர்களாக இருப்பதால் சுற்றியுள்ளவர்களை சிரிக்க வைப்பார்கள்.
சோகமான நேரங்களிலும் இவர்கள் பேச்சால் மகிழ்ச்சி கிடைக்கும். எந்த விஷயத்திலும் முன்மாதிரியாக இருப்பார்கள். நஷ்டம் தரும் தொழிலை லாபகரமாக மாற்றும் வல்லமை படைத்தவர்கள். வணிகம், பல், கண், காது மருத்துவம், நிதி, வணிக மேலாண்மை போன்ற துறைகளில் ஈடுபாடு கொண்டவர்கள். பேஷன் டிசைன், மாடலிங், புகைப்படம், விளம்பரம், ஹோட்டல், விவசாயம், சட்டம் போன்ற துறைகளிலும் சிறப்பாக செயலாற்றுவார்கள். குடும்பத்தினரை மிகவும் நேசிப்பார்கள். மனைவி, பிள்ளைகள், தாய், தந்தை ஆகியோரை கண்ணை இமைகாப்பது போல் காத்துக் கொள்வார்கள். உணவில் ருசி கண்டு சாப்பிடுவார்கள். சமைத்தவர்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சி நிலவும். சொகுசு வாழ்வுக்கு பஞ்சமில்லாமல் வாழ்வார்கள். இவர்களுக்கு உடல் நலக்குறைவு குறைவாகவே இருக்கும். ஆயுள் நீண்டதாக அமையும். பிற்காலத்தில் பல் பிரச்சனை, நீரிழிவு, உடல் வலி, மலேரியா போன்ற நோய்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். சுக்கிரனின் அம்சம் கொண்டவர்கள் என்பதால் கலை, இசை, நடனம், ஓவியம், இயற்கை ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டவர்கள். விலை உயர்ந்த ஆடைகளை அணிவதும் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதும் இவர்களுக்கு பிடிக்கும். ஆடும் மாட்டை ஆடியும் பாடும் மாட்டை பாடியும் கறந்துவிடும் வித்தை இவர்களுக்கு தெரியும். எந்த விஷயத்திலும் சமார்த்தியமாக செயல்படுவார்கள். பிறர் சொல்வதை அப்படியே ஏற்காமல் தங்கள் அறிவின் பேரில் முடிவு எடுப்பார்கள். பசிக்காக சாப்பிடாமல் ரசித்து ருசித்து சாப்பிடுவார்கள். தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள் என்றாலும் அதுவே சில சிக்கல்களுக்கும் காரணமாகலாம். சிறப்பான நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள். சுற்றியுள்ளவர்களை எப்போதும் சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பார்கள். பயணங்களை விரும்புபவர்கள். சக ஊழியர்களுக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்வார்கள். மூடிவிடப் போகும் நிறுவனங்களை கூட திறம்பட மீட்கும் திறமை படைத்தவர்கள். சமயோசித புத்தியுடன் செயல்படுவார்கள். காதல் மிகவும் பிடிக்கும். சொந்த வீடு, வாகனம் போன்ற வசதிகள் சுலபமாக கிடைக்கும். நீண்ட ஆயுள் கொண்டவர்கள். barani natchathiram இன் ஒன்றாம் பாதம் சூரியன் அம்சம் கொண்டது. தங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். அழகும் சுகபோகமும் விரும்புபவர்கள். சமார்த்தியம் கொண்டவர்கள். கோபம் மற்றும் பொறுமை இல்லாதவர்கள். இரண்டாம் பாதம் புதன் அம்சம் கொண்டது. ஆடை அணிகலன்களில் ஆசை மிகுந்தவர்கள். குடும்பத்தின் மீது பற்று அதிகம். இசையில் ஆர்வம் உண்டு. இதிலும் திருப்தி அடைய மாட்டார்கள். மூன்றாம் பாதம் சுக்கிரன் அம்சம் பெற்றது. புத்திசாலித்தனம் கொண்டவர்கள். உற்சாகமும் மகிழ்ச்சியும் மிகுந்தவர்கள். இதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். பிறரை எளிதில் நம்ப மாட்டார்கள். நான்காம் பாதம் செவ்வாய் அம்சம் கொண்டது. தலைமைத்துவம் மிக்கவர்கள். அலங்காரம், ஆடம்பரம் விரும்புபவர்கள். மனம் சில நேரங்களில் சலனமாகும். முடிவு எடுக்க தயங்குவார்கள். பொறாமை, நன்றியின்மை போன்ற குணங்களும் இவர்களிடம் காணப்படும். barani நட்சத்திரக்காரர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் உள்ள அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோயிலுக்குச் சென்று வழிபாடு செய்வது நன்மை தரும். இத்தலத்தில் வேண்டுதல் செய்தால் தோஷங்கள் நீங்கும். திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வி, வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல பயன்கள் கிடைக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.